ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உளிஞ்சை. உளிஞ்சைன்னு நம்ம தமிழில் புறத்திணையில் சொல்லியிருப்பாங்க இல்லையா? புறத்திணைகள் மொத்தம் 12. அந்த 12ல் ஒன்று தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உளிஞ்சை திணை. நம் வீரர்கள் வந்து பகைவரோட மதிலை முற்றுகையிடும்போது இந்த பூக்களை சூடினாங்க அப்படின்னு நம்ம தமிழ் இலக்கியம் வந்து சொல்லுது. இதோட இங்கிலீஷ் நேம் பார்த்தீங்க அப்படின்னா வின்டர் செர்ரி, அப்புறம் வந்து பலூன் வைன் அப்படிங்கிற பேர்லாம் வந்து இதோட இங்கிலீஷில் வந்து இதோட இங்கிலீஷ் நேம் நம்ம கூகுளில் சர்ச் பண்ணோம் அப்படின்னா இந்த பேரெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ஏன் இதை பலூன் வைன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட காய்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கொத்து கொத்தா இப்படி கொத்தா இது மாதிரி பலூன் மாதிரி இருக்கும். உள்ளே இப்படி உடைச்சோம் அப்படின்னா இது வந்து உடையும், நல்ல சவுண்டு கேட்கும். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதோடைய விதைகள் வந்து இருக்கும். ஸோ இது வந்து விதை மூலியமாக தான் பரவும். கொடி கொடி டைப். இது வந்து நம்ம வந்து ஃபுல்லாக கொடி ஃபுல்லாக படர்ந்துருக்கும். பாருங்கள், அங்கே தூரமாகவும் தெரியுதுல்ல, இது கிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள், கீழே ஃபுல்லுமே இந்த கொடி வந்து நல்லா படர்ந்து வளரக்கூடியது. ஸோ இதை வந்து நம்ம இப்போ டெரஸ் கார்டன், அப்புறம் ஹோம் கார்டனுக்குலாம் வந்து இந்த செடிகளெல்லாம் வந்து நம்ம கீரைகளாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சீப்பாக கிடைக்கக்கூடியது. இதெல்லாம் வந்து வியாபாரத்துக்கு வர்றதுக்கு முன்னுக்கூட்டி நம்மளே விழிப்படைந்து இந்த கீரைகளெல்லாம் வந்து எங்கே கிடைக்குதுன்னு பார்த்து, எங்கேயுமே கிடைக்காதுங்க. ரோட்லேயே, ரோட்டு பகுதியில், இந்த மாதிரி தோப்புகளில், அடர்ந்த தோப்புகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முடக்கற்றான் கீரை வந்து காணப்படும். ஸோ இதை எடுத்து நம்ம பிளான் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையான அப்போ இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதோட மருத்துவ பயன்கள் வந்து நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லா குணங்களும் வந்து இதுக்கு உடையது. எல்லா தன்மைகளும் வெளிப்புறமாகவும் இதை யூஸ் பண்ணலாம், உடலுக்கு உள்ளேயும் நம்ம சாப்பிட்லாம். ஸோ இதோட மருத்துவ பயன்கள் வந்து நிறையா இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைவலி, முக்கியமாக ஃபஸ்ட்டு தலைவலி வந்து அவங்க அவங்களுக்கு வந்தால் தானே தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ தலைவலி வரும்போது நம்ம இந்த கீரையை எடுத்து ஆவி பிடிக்கலாம். ஆவி பிடிக்கும்போது தலைவலியிலேருந்து ஒரு நிவாரணம் வந்து நமக்கு கிடைக்கும். தலைவலிக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மூட்டி வலி. மூட்டி வலிக்குது அப்படிங்கிறவங்க வந்து மூட்டி வலிக்கு முடக்கருத்தானுக்கு வந்து ரொம்பவே ஒரு கனெக்ஷன். முட்டி வலிக்கிறவங்க வந்து ஆமணக்கு இது எண்ணெயில் வந்து முடக்கற்றான் இலைகளை ஊற வைத்து அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்மளோட முட்டிகளுக்கு போடலாம். ஸோ அப்படி போடும்போது நமக்கு வந்து முட்டி வலி வந்து குணமாகும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முடக்கருத்தான் அப்படின்னாலே முடக்குவாதத்தை அறுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முடக்கு வாதம் இருக்கிறவங்க வந்து அந்த கீரையை வந்து பயன்படுத்தலாம். அடுத்து பார்த்தீங்க முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முடி உதிர்வு. முடி அதிகமாக உதிருது அப்படிங்கிறவங்க வந்து அந்த பிரச்சனைகளை இது பண்ணுறதுக்கு இந்த கீரைகளை பறித்து நிழல் காய்ச்சல், அதாவது வந்து எடுத்து வச்சு நிழல்ல வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே போட்டிங்க அப்படின்னா தானாக என்ன செஞ்சிரும்னா காஞ்சிரும். அதுக்கப்புறம் எடுத்து அதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு யூஸ் பண்ணும்போது முடி உதிர்வு வந்து கண்ட்ரோல் ஆகும், பொடுகு தொல்லைகள் வந்து நீங்கும் முடக்கற்றான் கீரை. நான் சொன்ன மூணையும் பார்த்தீங்க அப்படின்னா முட்டி வலி, முடக்கு வாதம், அடுத்து பார்த்தீங்கன்னா முடி உதிர்வு. I think இந்த மூணுமே மூ அப்படிங்கிற எழுத்துல ஸ்டார்ட் ஆகுது. இதோட மருந்து பார்த்தீங்க அப்படின்னா முடக்கற்றானா இருக்குது இல்லையா? அதுவுமே மூளை இருக்குது. ஸோ நம்ம தமிழ் மொழியோட மகத்துவமே இதுதாங்க. அது வந்து ரொம்ப சிறப்பான ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன் இல்லையா? மூளை ஸ்டார்ட் ஆகிற வலிகள் எல்லாத்துக்குமே, நோய்கள் அந்த எல்லாத்துக்குமே முடக்கற்றான் வந்து ஒரு முக்கிய தீர்வாக இருக்குது. இதை நான் படிக்கும்போது, ஸ்டடி பண்ணும்போது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. பழந்தமிழ் வீரர்கள் பற்றி நம்ம பேசணும் இல்லையா? முற்றுகையிடும்போது இந்த முடக்கற்றான் பூக்களை வந்து யூஸ் பண்ணாங்க. முடக்கற்றான் பூக்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒயிட் கலரில் இருக்கும். இது வந்து அதோட பூவோட மொட்டு ஒயிட் கலரில் வந்து பூக்கள் விரிஞ்சிருக்கும். அந்த பூக்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து மாலையாக செய்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இங்கே இருக்கு பாருங்க, இதுதான் முடக்கற்றான் பூ. நம்ம காய் பார்த்தோம் இல்லையா? ஒயிட் கலரில் ரொம்ப சின்ன பூ தான், ரொம்ப பெருசாலாம் இருக்காது, ரொம்ப சிறிய பூக்கள் முடக்கற்றான் பூக்கள். இதை வந்து மாலையாக செய்து பகைவர்களோட மதிலை முற்றுகையிடும்போது நம்மளுடைய வீரர்கள் வந்து சூடி போயிருக்காங்க. ஸோ இதுதாங்க முடக்கற்றான் கீரை. இதோடைய மருத்துவ பயன்கள் வந்து நான் சொன்னேன் இல்லையா? இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். பெண்கள் வந்து மாதவிடாய் பிரச்சனைக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு தீர்வு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு இது வந்து ரொம்பவே மகத்துவமான கீரை. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த காலத்துலலாம் வந்து இப்போ தானே சி செக்ஷன், அந்த காலத்தில் வந்து நார்மல் டெலிவரி ஆகும்போது நச்சு உடலில் இருக்கதான நச்சு வெளியேறுறதுக்கு வந்து இந்த கீரையை அரைச்சி அடி வயிற்றில் வந்து பூசுவாங்களாம். ஸோ அப்படி பூசும்போது உடலில் இருக்கிறதான அந்த நச்சு தன்மைகள் வந்து வெளியேறும். அப்படி ஒரு மகத்துவமான ஒரு குணம் கொண்டது தான் இந்த முடக்கற்றான் கீரை. முடக்கருத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. தலைவலி, பொடுகு தொல்லை, முட்டி வலி, முடக்குவாதம், மலச்சிக்கல், மூலம் அதுவுமே மூ தான். ஸோ இந்த எல்லாத்துக்குமே இது முக்கிய தீர்வு. நான் மூளையே உங்களுக்கு 4 என்ன சொல்லியிருக்கேன்: முடி உதிர்வு, முட்டி வலி, முடக்குவாதம், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மூலம். இந்த எல்லாத்துக்குமே வந்து முடக்கற்றான்ங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு மருத்துவ குணம் நிறைந்த ஒரு கீரை. இதை வந்து நம்ம எப்படிலாம் சாப்பாடில் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க, வெளியில் வந்து இதை வந்து காய வச்சு எண்ணெயாக யூஸ் பண்ணலாம். முட்டைக்கு போடுறதுக்கு, தலைக்கு தேய்க்கிறதுக்கு. அப்படி இல்லைன்னா வந்து இந்த கீரைகளை பச்சையாகவே எடுத்து அரைச்சி தலைக்கு தேய்ச்சி வாரம் ஒரு முறை வந்து குளித்தாலும் முடி உதிர்வு வந்து கண்ட்ரோல் ஆகும்.
இது வந்து முடக்கற்றான். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, இதோட இது எப்படி சாப்பிட்லாம் இதை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நீங்கள் யூடியூப்ஸில் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க இல்லையா? முடக்கற்றான் தோசை இன்றைக்கி வந்து ஃபேமஸ் ஆகிட்டு வருது. ஸோ இதை வந்து நம்ம வந்து 2 டம்ளர் அரிசி, இட்லி அரிசி, ஆஃப் டம்ளர் சுவைக்காக வந்து கடலைப்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு முடக்கற்றான் கீரையை வந்து குட்டி குட்டியாக நறுக்கி போட்டு அரைச்சிட்டிங்க அப்படின்னா அரைஞ்சிரும். கசப்புத்தன்மை வந்து இங்கே இருக்க கீரையில் இல்லை. இப்போ அதாவது இளம் கீரைகள் இருக்குல்ல, இந்த இளம் கீரைகள், இந்த கீரைகளில் வந்து கசப்புத்தன்மை இருக்கதாகவும், இந்த மாதிரி பச்சையாக இருக்க கீரைகளில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து முடக்கற்றான் கீரைகளை வந்து நல்லா பறித்து கழுவிட்டு அப்படியே டைரெக்டாக அரிசி கூட சேர்த்து அரைச்சி நம்ம மாவாக்கி இதை தோசைகளாக செய்து சாப்பிட்லாம். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதை எடுத்து நல்லா பறித்து வதக்கி நம்ம எப்படி துவையல் செய்வோமோ அதே மாதிரி துவையலாக இதை வந்து சாப்பிட்லாம். இதை வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து நம்ம முடக்கற்றான் கீரைகளை வந்து நம்ம சூப் அப்படியே பறித்து நல்லா வெங்காயம், சீரகம், அப்புறம் வந்து மிளகுலாம் தட்டி போட்டு இதை சூப்பாகவும் வந்து வாரத்துக்கு நீங்கள் ஒரு 2 டைம்ஸாவது எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு வாதத்தன்மை வந்து உடம்புல வந்து குறையும். ஸோ இதை வந்து நீங்கள் எங்கெல்லாம் தேடி போகணும் அப்படின்னா எங்கேயுமே தேட வேண்டாம். இது வந்து எல்லா இடங்கள்லுமே பரவலாக காணப்படக்கூடிய ஒரு கொடி வகை தான். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கீழே ஃபுல்லுமே இதுதான் வந்து படர்ந்துருக்கும். அப்படிப்பட்ட கொடி வகை தான். இந்த மாதிரி அடர்ந்த தோப்புகளில் இதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது வியாபாரத்துக்கு ஆகும் முன்னாடி இப்போவே கூகுளில் போய் பாருங்கள், அமேசானில் போய் பாருங்கள், இது என்ன ரேட் போட்டிருக்காங்கன்னு. ஸோ இதெல்லாம் வந்து கமர்ஷியல் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எடுத்து நம்மளுடைய டெரஸ் கார்டன், ஹோம் கார்டனில் வந்து இதை வந்து நட்டு வச்சு இதோட பயன்களை வந்து நம்ம அனுபவிக்கணும். அதை வந்து அவங்க பவுட்ரு பண்ணி ஃபார்மேட்டுக்கு கொண்டு வர்றதுக்குள்ளே நம்மளாவே இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இடங்கள்ல வந்து ஃபுல்லுமே முடக்கற்றான் எப்படி தரையில் படர்ந்துருக்குன்னு பாருங்கள். தெரியுதான்னு தெரியல, ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய கொடி படர்ந்து போகுதுன்னு. ஸோ இதை வந்து நீங்கள் அழகாக நீங்கள் கம்பி மாதிரி அமைச்சு இதை நீங்கள் டெரஸ் கார்டன்லலாம் ஏற்றி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப மருத்துவ பயன்கள் கொண்டது. வாரம் ஒரு தடவையாவது நம்ம இந்த கீரைகளை வந்து யூஸ் பண்ணலாம். இலவசமாக கிடைக்கிற இந்த கீரைகளெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து தேவையில்லாத இதை வந்து பொடி பண்ணி பவுடராக்கி பாக்ஸ் பண்ணி வர்ற அந்த ப்ராடக்டை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி நேச்சராக இலவசமாக கிடைக்கும்போதே நம்ம இதோட பயன்களை அனுபவிக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. Thanks for வாட்சிங்.